தமிழக முதலமைச்சர் குறித்து அவதூறு பரப்பிய யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவருடன் நெருக்கமாக உள்ள எஸ் பி வேலுமணியுடன் விசாரிக்க வேண்டும் என திமுக பிரமுகர் ரேஸ்கோர்ஸ் ரகுநாத் காவல் ஆணையரிடம் மனு கொடுத்துள்ளார். திமுக கலை இலக்கிய பிரிவு துணைத் தலைவர் ரேஸ்கோர்ஸ் ரகுநாத் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு ஒன்றை கொடுத்தார். அதில் தமிழக முதலமைச்சர் குறித்தும் தமிழக அரசு குறித்தும் அவதூறான கருத்துக்களை பரப்பி வரும் சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என ரேஸ்கோர்ஸ் ரகுநாத் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிஜிபியிடம் புகார் மனு அளித்ததாகவும், இந்த நிலையில் மீண்டும் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என மனு அளித்ததாகவும் தெரிவித்தார். மேலும் சவுக்கு சங்கர் மீது புகார் அளித்த பின்பு தனக்கு பல்வேறு மிரட்டல் வந்ததாக கூறிய அவர், சவுக்கு சங்கருக்கு நெருக்கமான அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவருக்கு பின்னணியிலிருந்து செயல்படுவதாக தெரிகிறது, எனவே அவரையும் நேரில் அழைத்து விசாரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.